அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதாயினி அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் சுகிர்தராணி அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மாற்றம் என்பதே மாறாதது. தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் சுகிர்தராணி அவர்கள். விதை தேடும் நிலம். பூத்திராத என் முக இதழே, நீர்காணா பாறையின் சிறு வெடிப்பில் சுருண்டிருக்கும் வேராய் பருவங்கள் பல காத்திருந்து பாலையின் தோண்டப்படாத பேரூற்றென கண்டடைந்திருக்கிறேன் உன்னை. மெல்லிய இலையொன்று என்னிலிருந்து தொடங்கி உன்னை அடைய சிறிது சிறிதாய் என் நிலம் பூத்து கழிக்கிறது உன் வெதுவெதுப்பான மழையில். நானும் வயலில் திரியும் என் குருவிகளும் நனைந்து உலர்கிறோம். எனதன்பே, என் இதயம் உன் நினைவின் பின்னலால் ஆனதென்பதை நீ நம்புகிறாயா? உன் மீதான பிரியத்தை எப்படி தொடங்கி எப்படி முடிப்பது? சொல்லவும் வார்த்தை கூடாதிருக்கிறேன். மழையை மழை என்றும் மழையை நீர் என்றும் உணர்வது உன் விருப்பம். ஆயினும் நான் உன்னை விரும்புகிறேன். உன் இதயத்தை, உன் கண்களை, உன் விரல்களின் ஸ்பரிசத்தை, உன் மெல்லிய அன்பை, உன் உதடுகள் தராத முத்தங்களை அனைத்தையும் விரும்புகிறேன். சித்திரத்தின் மீது மையூற்றி நிற்கும் சிறு குழந்தையாய் கேட்கின்றேன், விதைகளை நிலத்தில் மட்டும் வீசு. மேற்கில் மறையும் வெயில், வாலில் நீலம் பூசிய குருவியொன்று உள்ளங்கை பள்ளத்து மழை நீரில் உடலின் சிறகுகளை மெல்ல நனைப்பதைப் போல தானியம் விதைக்கப்பட்ட வயலில் அவள் அமர்ந்திருக்கிறாள். வெகு காலம் வறண்டிருக்கும் சுனையில் ஊற்றெங்கும் பசுமையென முளைத்திருக்கின்றன பயிர்கள். அவற்றை நீவி நீவி ஊடாடிக் கொண்டிருக்கும் களைகளை மெல்ல பறித்தெறிகிறாள். அவற்றை பறித்தபடி முன்னேறி செல்லும் அவள் தலையில் இறங்குகிறது மேற்கில் மறையும் வெயில். விடுபடுதல். ஒவ்வொரு நாளும் உறக்கம் கலைந்தெழும் என் கண்களுக்கு காண கிடைக்கின்றன தேநீர் கரை படிந்த காலி கோப்பை, சங்கிலியால் பிணைக்கப்பட்ட கலப்பின நாய், நீரூற்ற மறந்த ஒரு செடியின் கூம்பிய மொட்டு பின்புறம் அசைய உடற்பயிற்சி செய்யும் உன் முதுகு. மீண்டும் கண்களை மூடி காண விரும்புவதெல்லாம் முகத்தில் ஆவி பறக்கும் இளஞ்சூட்டு தேநீர் கோப்பையை, மழையில் நனைந்து உருத்தராத நிறத்தில் பூத்திருக்கும் பூவை, ஒற்றை காலை உயர்த்தி சிறுநீர் பெய்யும் நாயை, முகத்தோடு முகம் இருத்தி கன்னத்தை வெதுவெதுப்பாக்கும் உன் மெல்லிய அன்பை. மேலதிகமாய் இந்த கவிதையில் உனக்கான விடுதலையை. நெருப்பின் பழம்.
ஓடு நீக்கிய ஒற்றை புளியம்பழமென சிவப்பின் பிசுபிசுப்போடு மெல்ல கீழிறங்குகிறது சூரியன். குறுக்கும் நெருக்குமாய் பறக்கின்றன வலுவிழந்த பறவைகள். மரம் தன் பூத்தலுக்கு தயாராகுகிறது. கம்பிகள் மறிக்கப்பட்ட சாளரத்தில் இருந்து நான் பார்க்கிறேன். புலிப்பேறிய கல் உண்டவனின் பாதி திறந்த கண்களைப் போல கடல் மேல் கிடக்கின்றது சூரியன். அந்தி அத்தனை ரகசியங்களை வைத்திருக்கிறது. ஒரு நொடியில் மாயக்காரி உடை மாற்றுவதைப் போல தன் ரகசியங்களை உரித்து உரித்து போடுகிறது. கடலின் அறைக்குள் சூரியன் சென்றிருந்தால் நெருப்பு பழமென தகித்திருக்கும். தன் உதடுகளால் யாரை முத்தமிட்டிருக்கும்? தன் செங்காந்தல் உடலை யாருக்கு ஈந்திருக்கும்? கடல் பொங்குகிறது, கடல் நுரைக்கிறது, கடல் மறிக்கிறது. மிக நீண்ட அமைதிக்கு பின் கிழக்கின் அந்தரக அறையில் இருந்து நிர்வாணமாய் வெளிப்படுகிறது சூரியன். நான் சாளரம் மாறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.